கால்நடை நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், அதாவது பால் உற்பத்தியை வந்து அதிகரிப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த மாடு வந்து நான் வந்து அதிகமான பால் உற்பத்தி கிடைக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த ஒரு மாட்டை வந்து நான் அதிகப்படியான காசை கொடுத்து மாட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். அதாவது இந்த மாடு வந்து அங்கே இருக்கிறப்ப வந்து 8 லிட்ரு, 9 லிட்ரு, 10 லிட்ரு கூட கறந்துச்சு. ஆனால் இந்த மாட்டை வாங்கிட்டு வந்து என்கிட்ட வந்து இன்ன வரைக்கும் இந்த மாடு வந்து வலியான ஒரு கறவையை கூட கறக்கல. அதாவது இந்த மாடு அங்கே கறந்த கறவையை விட இங்கே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக கறக்குது. அதாவது 5 லிட்ரு, 6 லிட்ரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மியாக கறக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் தீவனம் தான். அதாவது நம்ம வந்து அங்கே இருந்துச்சு அப்படின்னா அங்கே இருக்கிற கிளைமேட் சேஞ்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகுது. இப்போ வந்து கொடைக்கானல் இருக்குது அப்படின்னா, அங்கே ஒரு மாடு இருக்குது அப்படின்னா அந்த கொடைக்கானலில் வந்து முழுக்க முழுக்க அதாவது ரொம்பவும் ஒரு குளிர் பிரதேசம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடைக்கானல். அங்கே இருக்கிறதுக்கான ஒரு கிளைமேட் சேஞ்சஸ்ங்கிறது அந்த கன்றுக்குட்டியிலேருந்து அந்த மாட்டுக்கு வந்து தேவையான அனைத்துமே அந்த ஒரு மாட்டுக்கு வந்து கிடைக்கும். அதனால அதோட சேஞ்சஸ் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். அதனால பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு அளவாக இருக்கும். இதே அந்த மாட்டை வந்து அங்கேருந்து நம்ம இங்கே வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா, வெயிலுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம்னா அந்த சேஞ்சஸ் அப்படிங்கிறது வந்து கிளைமேட் சேஞ்சஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சேஞ்ச் ஆகும். அந்த சேஞ்சஸ்லேருந்து அந்த மாடு வந்து ரெக்கவரி ஆகி வர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் கூட கண்டிப்பாக ஆகும். அதனால கூட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது மாட்டுக்கு வந்து கரெக்டான முறையில் வந்து தண்ணீர் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கொடுத்தே ஆகணும். அது ஒரு கறவை மாட்டுக்கு வந்து எவ்வளோ தண்ணீர் வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால், கம்பல்சரி வந்து கறவை மாடுகளுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 60லேருந்து 80 லிட்டர் வந்து தண்ணீர் அப்படிங்கிறது வந்து மாடு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கொடுத்தே ஆகணும். அந்த 80 லிட்டரை வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம வந்து கொடுக்குறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம வந்து கொடுக்கறதே கிடையாது. அதாவது ஒரு 10 லிட்டரு வந்து நம்ம அந்த மாட்டுக்கு வந்து கொடுக்குறோம், ஆனாலும் மிச்ச லிட்டரு நம்ம கொடுக்கறதே கிடையாது. அதாவது இந்த தண்ணிக்கும் பாலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டால், அதாவது இதுக்கும் அதுக்கும் தான் அதிகப்படியான ஒரு வித்தியாசம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. அதாவது இப்போ வந்து நம்ம 80 லிட்டர் வந்து மாட்டுக்கு வந்து பால் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு சராசரியான ஒரு மாடு வந்து இப்போ வந்து 10 லிட்டரு கறக்குது அப்படின்னா, குறைஞ்சபட்சம் 10 லிட்டரு கறக்குன்னா அந்த 10 லிட்டரில் வந்து இப்போ வந்து அதில் வந்து ஒரு 20 லிட்டரு வந்து பாலுக்கே வந்து அதை வந்து எடுத்துக்கும். மிச்சம் 20 லிட்டரு வந்து அதோட உடலோட உஷ்ணத்துக்காகவும் அதோட கிளைமேட் சேஞ்சஸுக்காகவும் அதை எடுத்துக்கும். மற்றபடி வந்து அது வந்து நீராகவே பாதி இது வெளியில் போகிறதுனால நம்ம வந்து அந்த அதிகப்படியான அந்த ஒரு தண்ணீரை வந்து மாட்டுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதுவும் வந்து நம்ம பால் உற்பத்திக்கு வந்து அதிகமாகும். அதே நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து தண்ணியை வந்து நீங்கள் குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் மூணாவது ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது நம்ம வந்து தீவன முறையை வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து மேம்படுத்தணும். அதாவது இப்போ போட்டுக்கிட்டு இருக்க தீவன முறையை விட நம்ம வந்து 2 மடங்கு வந்து அந்த மாட்டுக்கு வந்து சிறந்த முறையில் வந்து தீனி தீவனம் அப்படிங்கிறது வந்து நம்ம கொடுத்தாகணும். அதாவது நீங்கள் வந்து அந்த தீவனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், அதாவது வைக்கோலாக இருக்கட்டும், இல்லை புல்லாக இருக்கட்டும், அது இல்லாமல் அதுக்கப்புறம் தட்டை, சோளத்தட்டை அப்படின்னு மக்காச்சோளம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏகப்பட்ட விஷயத்தை வந்து அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து இந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் எல்லாமே போடலாம். அதாவது பச்சை வகைகள் எல்லாமே நீங்கள் போடலாம். ஆனாலும் நீங்கள் கம்பல்சரி வந்து வைக்கோல் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து மாட்டுக்கு நீங்கள் வந்து கொடுத்தே ஆகணும். எதுக்காக வந்து வைக்கோல் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால், அதாவது நீங்கள் இப்போ நீங்கள் பச்சை போட்டிங்கல்ல, தட்டை இதெல்லாம் போட்டிங்களா, அதெல்லாம் வந்து செரிமானப்படுத்தணும் அப்படின்னா இந்த வைக்கோல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வைக்கோல் அப்படிங்கிறது ஒரு குடங்கையாவது மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வைக்கணும். இது அதுக்கப்புறம் நாலாவது ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது அந்த நீங்கள் காட்டுற தண்ணியில் வந்து அதிகப்படியான தானிய வகைகள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கம்பல்சரி இருந்தே ஆகணும். அது ஸ்டெப் 1 என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது நீங்கள் வந்து தண்ணீர் வந்து மாட்டுக்கு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அதில் வந்து அதிகப்படியான பூச்சி அதுன்னு சொல்கிறோம்ல, அதாவது கெட்டுப்போன தண்ணின்னு சொல்லுவோம்ல, புளிச்ச தண்ணின்னு சொல்லுவோம்ல, அந்த தண்ணி வந்து மாட்டுக்கு கொடுக்கவே கூடாது. எதுக்கு வந்து புளிச்ச தண்ணியெல்லாம் எதுக்கு வந்து மாட்டுக்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டால், அதை வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா மாட்டுக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அது இல்லாமல் சோறு அப்படிங்கிற மாதிரி தொட்டில் நம்ம கொட்டுறோம் அப்படின்னா அதையும் வந்து நம்ம வந்து கொடுக்கவே கூடாது. அது எல்லாமே வந்து கெட்டு போன பொருட்கள் அப்படின்னால அது வந்து மாட்டுக்கு வந்து சில மாடுகளுக்கு வந்து சேராமல் கூட போகும். அதனால கூட பால் உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டவுன் ஆயிரும். அது இல்லாமல் கூட ஃபுட் பாய்சன் கூட மாட்டுக்கு வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், பால் உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது எது அப்படின்னு கேட்டால், இந்த இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயம் தான். அதாவது நீங்கள் வந்து மாடு கன்று போட்டுருச்சு அப்படின்னாவே 3 மாதத்துலேருந்து, அதாவது 2 மாதத்துலேருந்தே நீங்கள் வந்து இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு பால் உற்பத்தி அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதாவது ஒரு மாதத்துல வந்து எதுக்கு அதிகரிக்கக்கூடாது அப்படின்னு கேட்டால், அதாவது அந்த நீங்கள் அதிகரிச்சிங்க அப்படின்னா அதை வந்து கன்றுக்குட்டி வந்து அதுக்கிட்ட வந்து பால் குடிக்குது, அதாவது தாய்கிட்ட வந்து பால் குடிக்குது அப்படின்னா அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து அதாவது மாந்தம் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து 2 மாதத்துலேருந்து இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் தரும். அதாவது நீங்கள் வந்து தானிய வகைகளை வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் சேர்ந்துக்கணும். அதாவது இப்போ நான் சொல்ல போகிறதுனா பருத்தி கொட்டை புண்ணாக்கு இருக்குல்ல, அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே தானிய வகைகள்லாம். பருத்தி கொட்டை புண்ணாக்கு இருக்குல்ல, அதை நீங்கள் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் சோயா புண்ணாக்கு இருக்குது, அதையும் நீங்கள் வந்து அதை அரைச்சி எண்ணெயாக வரும். அதாவது தானிய வகைகள்னா இதுக்கு பேர் இன்னொரு வகையில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணெய் வித்துக்கள் அப்படின்னா நம்ம வந்து எண்ணெய்க்கு நம்ம பயன்பாட்டுக்காக நம்ம எடுத்துக்கிறோம்ல, அதுதான் எண்ணெய் வித்துக்கள். அதை வந்து அரைச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து மாட்டோட தேவைக்காக வந்துடுது. அதை தான் வந்து நம்மளுடைய தானிய வகைகள்னு சொல்லுவோம். அதை வந்து புண்ணாக்கை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். அது இல்லாமல் வந்து பருத்தி கொட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கு இல்லாமல் வந்து சோயாஸ் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அது இல்லாமல் வந்து மக்காச்சோளம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் சூரியகாந்தி பூவோட அந்த ஒரு விதை இருக்கும். இது எல்லாமே வந்து கடைங்களில் வந்து ஒரு எப்படி சொன்னால் ஒரு புண்ணாக்கு மாதிரியே அரைச்சி வச்சுருப்பாங்க. இது எல்லாமே அரைச்சி நம்ம எண்ணெயாக வந்து அதாவது நம்மளுடைய தேவைக்காக எண்ணெயாக வந்து எடுத்துருப்பாங்க. எடுத்தது எல்லாமே அது வந்து புண்ணாக்கு மாதிரி வரும். அதை வந்து நீங்கள் எல்லாமே வந்து மாட்டுக்கு வந்து நீங்கள் கம்பல்சரி கொடுத்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. இப்போ நான் சொன்னது வந்து திரும்பியும் நான் ஒன் மோர்ஸ் நான் சொல்கிறேன். அதாவது பருத்தி கொட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக மாட்டுக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சோயா வந்து மாட்டுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த பருத்தி, அதாவது சூரியகாந்தி பூடான ஒரு விதை இருக்குல்ல, அது நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து எள்ளு புண்ணாக்கு, அதுக்கப்புறம் தவிடு, இது எல்லாமே நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து மாட்டுக்கு வந்து, அதாவது கன்று போட்ட மாட்டுக்கு வந்து பால் வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிறக்காக நீங்கள் வந்து இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் கண்டிப்பாக தரும். அதாவது இப்போ நான் சொன்னது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நைட் டைம்லேயே வந்து ஊற வச்சு இதை காலையில் வந்து நீங்கள் மாட்டுக்கு வந்து, அதாவது எப்படி சொன்னால் ஒரு வரத்தீனி மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம். அதாவது பெதர்னாப்புல இது எல்லாத்தையுமே சேர்த்து, அதாவது ஒரு கொஞ்சமாக தண்ணி வச்சு அதை வந்து பெதறி வந்து, அதாவது வண்டி மாட்டுங்களுக்கு கொடுப்பாங்களா அது மாதிரி நீங்கள் வந்து அது மாதிரி கூட நீங்கள் வந்து மாட்டுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதிகப்படியான சத்து வந்து அது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து தவிடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து போட்டுக்கணும். இது எல்லாமே நீங்கள் வந்து மாடு சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் 1 மணி நேரமோ இல்லை 2 மணி நேரமோ கழித்து நீங்கள் வந்து தண்ணி வந்து எவ்வளோ தண்ணி வேணுமாலும் வச்சு அந்த மாட்டை வந்து நீங்கள் அவுத்து விட்டிங்கனாலும் அந்த தண்ணியும் அது வந்து குடித்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த இப்போ சொன்னோம்ல, இந்த தீவன வகைகள் எல்லாத்தையுமே நம்ம மாடு வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால இப்படி இந்த ஒரு முறையை வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ கறந்துக்கிட்டு இருக்க மாட்டோட பாலோட அளவு வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். இது எல்லாத்தையுமே வந்து இப்போ வந்து நம்ம பின்பற்றுறோமா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பின்பற்றவே மாட்டோம். அதாவது மாட்டோட பால் உற்பத்திக்கு வந்து எண்ணெய் வித்துக்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து முக்கிய பங்கு வகிக்கும். அதாவது எண்ணெய் வித்துக்கள் அப்படின்னாவே கண்டிப்பாக கம்பல்சரி சொல்கிறதுனா சூரியகாந்தி பூவோட விதை, அதுக்கப்புறம் வந்து பருத்தி கொட்டை, அதுக்கப்புறம் சோயாஸ், அதுக்கப்புறம் நம்முடைய மக்காச்சோளம், இது நாலுமே வந்து எண்ணெய் வித்துக்கள். இதை வந்து நம்ம கம்பல்சரி மாட்டோட அந்த ஒரு தீவனத்தில் வந்து நம்ம சேர்த்தோம் அப்படின்னா பால் உற்பத்தி அப்படிங்கிறது டாப்பில் போகும். இதுக்கு வந்து 100% வந்து நான் கேரண்டி தரேன். இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். 1 லிட்டரு கறக்கிற மாடு 2 லிட்டரு கறக்கும், 5 லிட்டரு கறக்கிற மாடு வந்து 7 லிட்டரு 8 லிட்டரு கூட கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு வந்து நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.